இந்தியாவுக்கு அருகில் இருக்கும் இந்த குட்டி நாடு ஒரு காலத்தில் தென்னிந்திய மன்னர்களால் ஆளப்பட்டது. மன்னர் முதல் குடிமக்கள் வரை அனைவருமே இந்துக்களாக இருந்தனர். ஆனால் அது இப்போது முழுவதுமாக ஒரு முஸ்லிம் நாடாக மாறியுள்ளது. இப்போது முஸ்லிம்கள் மட்டுமே அங்கு குடியுரிமை பெறுகிறார்கள். காலங்காலமாக இந்தியா இந்த நாட்டுக்கு உதவிகளையும் பாதுகாப்பையும் வழங்கி வருகிறது. இருப்பினும் இந்த நாடு இந்தியாவின் முதுகில் குத்துவதையே வழக்கமாக வைத்துள்ளது. அந்த நாடு மாலத்தீவை தவிர வேறில்லை. இந்தியா அடிக்கடி உதவி செய்து வரும் போதிலும் மாலத்தீவை ஆளும் தலைவர்கள் அங்கு இந்திய எதிர்ப்பு உணர்வுகளை தூண்டுவதில் தீவிரமாக இருக்கின்றனர். சமீபத்தில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி லட்சத்தீவுக்கு விஜயம் செய்து அதன் சுற்றுலாவை ஊக்குவித்ததிலிருந்து இந்தியா மீதான மாலத்தீவின் காழ்ப்புணர்ச்சி முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு அதிகரித்துள்ளது. சுமார் ஆயிரத்து இருநூறு தீவுகளால் ஆன மாலத்தீவு இந்திய பெருங்கடலில் அமைந்துள்ள ஒரு தீவு நாடு. இந்தியாவுக்கு மிக அருகில் இருக்கும் மாலத்தீவின் இருநூறு தீவுகளில் மட்டுமே மக்கள் வாழ்கின்றனர். அதே நேரத்தில் பனிரெண்டு தீவுகள் சுற்றுலா பயணிகளுக்கானவை. அங்கு சுற்றுலா பயணிகளுக்கான ரிசார்ட்டுகள், ஹோட்டல்கள் மற்றும் பிற வசதிகள் இருக்கின்றன. ஒவ்வொரு ஆண்டும் சுமார் ஆறு லட்சம் சுற்றுலா பயணிகள் இங்கு வருகிறார்கள். பெரும்பாலான சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்து வருகிறார்கள் மற்றும் மாலத்தீவின் பொருளாதாரத்தில் சிறப்பு பங்கு வகிக்கிறார்கள். மாலத்தீவில் ஏழு மாகாணங்கள் இருக்கின்றன. பனிரெண்டாம் நூற்றாண்டு வரை மாலத்தீவு ஹிந்து மன்னர்களின் ஆட்சியின் கீழ் இருந்தது. பின்னர் அது புத்த மதத்தின் மையமாகவும் மாறியது. தமிழ் சோழ மன்னர்களும் இங்கு ஆட்சி செய்துள்ளனர். ஆனால் அதன் பிறகு மாலத்தீவு மெதுவாக ஒரு முஸ்லிம் தேசமாக மாறத் தொடங்கியது. இப்போது இஸ்லாம் மாலத்தீவின் அரச மதமாகும். முஸ்லிம் அல்லாத ஒருவர் மாலத்தீவின் குடிமகனாக ஆக முடியாது. வரலாற்று சான்றுகள் மற்றும் புராணங்களின்படி மாலத்தீவின் வரலாறு இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது. கிமு ஐநூறாம் ஆண்டில் இலங்கைக்கு வந்து குடியேறிய குஜராத்திகள் தான் மாலத்தீவின் முதல் குடியேறிகள் என்று நம்பப்படுகிறது. அதாவது இலங்கையில் குடியேறிய குஜராத்திகள் பலர் அங்கிருந்து மாலத்தீவுக்கு வந்து குடியேறியுள்ளனர். மாலத்தீவின் பூர்வீக மக்கள் தெவிஸ் என்று அழைக்கப்பட்ட மக்களாவர். அவர்கள் இந்தியாவின் சிந்து சமவெளி நாகரிக கால நகரமான கலிம்பங்கனிலிருந்து வந்தவர்கள். மாலத்தீவுகள் சன்னி முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வாழும் நாடு. கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு அதிபரான யாமீனும் அவரது கட்சியும் நாட்டில் மத தீவிரவாதத்தை ஊக்குவித்தன. அப்போது இங்கிருந்து பல இளைஞர்கள் சிரியாவுக்கு சென்று I S I எஸ்ஸில் இணைந்தனர். தற்போதைய மாலத்தீவின் ஆட்சியும் யாமீனின் செல்வாக்கின் கீழ் உள்ள ஆட்சிதான். இதனால்தான் அங்கு வேண்டுமென்றே இந்தியாவுக்கு எதிரான சூழல் உருவாக்கப்பட்டு வருகிறது.